வணக்கம். நான் பார்வதி, தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி என்ற எளிய தொழில்நுட்பம், இதன் மூலமாக எம் மாணவர்கள் அடைந்துள்ள பயன்களை பற்றி சிறிய உரை. இளைய இணையவழி கல்வி வானொலி அப்படிங்கிற வாட்ஸ்அப் குழுவில் நான் கொரோனா காலத்தில் இணைந்தேன். அதன் மூலம் இன்று வரை, அன்று முதல் இன்று வரை இந்த அதில் பயணித்து வருகிறேன். இதில் உள்ள அனைத்து நிகழ்வுகளிலுமே என் மாணவர்களை தற்சமயம் பங்கு பெற வைக்கிறேன். கொரோனா காலத்தில் அதில் வரக்கூடிய அந்த ஆடியோக்கள் இதையெல்லாம் என் பள்ளி மாணவர்களுக்கு, என்னுடைய வகுப்பு மாணவர்களுக்கு வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக அனுப்பி வைத்தேன். அது எனக்கு மிகவும் பயனுள்ளதாக தெரிந்தது. அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் கல்வியாண்டில் எம் வ என் வகுப்பு மாணவர்களை இந்த இணையவழி கல்வி வானொலியில் பங்கு பெற வைத்தேன். முதல் முதலாக குடியரசு தின விழா குடியரசு தின விழா நிகழ்வில் பெரும்பான்மையான மாணவர்கள் பங்கு பெற்றனர். அவர்களுடைய குரல் பதிவுகளை பதிவு செய்து அனுப்பி வைத்தேன். அதன் மூலமாக அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் கிடைத்தது. இந்த பாராட்டுச் சான்றிதழை மாணவர்கள் பெறும்பொழுது அவர்களுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. அதனைத் தொடர்ந்து மின்மினிகள் மின்னும் நேரம், வாரம் ஒரு வானம் போன்ற நிகழ்வுகளையும் அவர்களை பங்கு பெற வைத்தேன். மாணவர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு அதில் பங்கு பெற்று ஆடியோக்களை அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள், ஒவ்வொரு நிகழ்ச்சிகள், சிறப்பு நிகழ்ச்சிகளிலும் என் மாணவர்கள் தொடர்ந்து பங்கு பெற்று தங்களுடைய பங்களிப்பை அளித்து வருகின்றனர். மாணவர்கள் பேசும் பொழுது தங்களை அறிமுகப்படுத்துவது அப்படிங்கிறது என் மாணவர்களுக்கு இப்பொழுது வழக்கமான ஒன்றாகிவிட்டது. இதன் மூலம்தான் அது சாத்தியமாச்சு. இந்த இணையவழி கல்வி வானொலிக்கு அவர்கள் ஆடியோ பதிவு செய்யும் பொழுது தன்னை அறிமுகப்படுத்தி அறிமுகப்படுத்தி இப்போ எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரிதான், சிறிய வாசிப்பு பயிற்சி கொடுத்தாலும் அவர்கள் முதலில் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு பிறகு அந்த வாசிப்பு பயிற்சியில் ஈடுபடுகின்றனர். அதை முடிக்கும் பொழுது நன்றி கூறி முடிக்கின்றனர். இந்த ஒரு இந்த ஒரு வாய்ப்பு, இந்த ஒரு முன்னேற்றம் என என் பள்ளி மாணவர்களுக்கு கிடைத்தது இந்த இணையவழி கல்வி வானொலி மூலமாகத்தான். இந்த இணையவழி கல்வி வானொலியில் சிறப்பு நிகழ்ச்சிகளில் என் மாணவர்கள் பங்கு பெறும் பொழுது அவர்களுக்கு பாராட்டு சான்றிதழும் வாங்கி வழங்கி வருகிறேன். இந்த பாராட்டு சான்றிதழ்களை வாங்கி வ வழங்கி வரும் பொழுது பெற்றோர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றனர். என் மாணவர்களும் ஏதோ சிறகை விரித்து விண்ணில் பறப்பது போல ஒரு மகிழ்வு அவர்கள் மனது மனதிலும் உள்ளத்திலும் ஏற்படுவதை பார்க்கும் பொழுது எங்களுக்கு உண்மையிலேயே பேரானந்தமாக உள்ளது. அதற்கு இந்த இணையவழி கல்வி வானொலிக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஐந்தாம் வகுப்பு மாணவர்கள் ஈடுபடுவதை கவனித்து என் பள்ளியின் ப என் பள்ளியினுடைய மூன்றாம் வகுப்பு ஆசிரியையும் தங்களுடைய வகுப்பு மாணவர்களை ஈடுபடுத்த ஆரம்பித்தார். அந்த மூன்றாம் வகுப்பு மாணவர்களும் அனைத்து நிகழ்வுகளிலுமே தொடர்ந்து பங்கு பெற்று சிறந்த பங்களிப்பை கொடுத்து வருகின்றனர். இப்பொழுது எம் பள்ளியில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை பயிலக்கூடிய அனைத்து பெரும்பான்மையான மாணவர்களும், அனைத்து மாணவர்களையும் பங்கு பெறச் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். இருந்தாலும் இருநூற்றி ஐம்பது மாணவர்கள்கிட்ட எங்கள் பள்ளியில் பயில்கின்றனர். இதில் பெரும்பான்மையான மாணவர்கள் தற்சமயம் பங்கேற்று அவர்களுடைய பங்களிப்பை கொடுத்து வருகின்றனர். இந்த இணையவழி கல்வி வானொலியிலே மாணவர்கள் பங்கு பெறுவதன் வாயிலாக அவர்களுடைய உச்சரிப்பு திறன், வாசிப்பு திறன், தேடல், ஒரு ஒரு விஷயம் ஒரு தலைப்பு சொன்னால் அந்த தலைப்புக்கான தகவல்களை சேகரிப்பதில் தேடுவதற்கும் அவர்களுக்கு அந்த ஆர்வம் ஏற்பட்டுள்ளது. பெற்றோர்களும் இதில் மிகுந்த ஈடுபாட்டோட மாணவர்களோடு இணைந்து செய்யும்போது உண்மையிலேயே இது ஒரு வெற்றிக்குரிய ஒரு வழி. இந்த இணையவழி கல்வி வானொலிக்கு அதற்காக நாங்கள் மனம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனால் என் மாணவர்களுடைய வாசிப்பு திறன் மட்டுமல்லாமல் பேசும் ஆற்றல், உச்சரிப்பு திறன், எழுதும் திறன், மனப்பாடம் செய்யும் திறன் அனைத்திலும் பெரும்பான்மையான மாணவர்கள் முன்னேற்றம் கண்டுள்ளனர் என்பது மறக்க முடியாத, மறுக்க முடியாத உண்மை. ஆகவே இணையவழி கல்வி வானொலி என்ற எளிய தொழில்நுட்பத்திற்கு எங்கள் பள்ளியின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இதில் பயணிப்போம். என் மாணவர்களை பங்கு பெறச் செய்வோம். என் மாணவர்களும் இதில் பங்கெடுத்து அவர்களுடைய நிலையை உயரத்தில் அடைய செய்வது எங்களுடைய நோக்கமாகும். நன்றி.